ஆட்டத்தை ஆரம்பித்த அமலாக்கத்துறை இப்போது தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சரின் பொன்முடியின் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளன. இதற்கடுத்து திமுகவில் பல அமைச்சர்கள் மாட்டுவார்களா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். தமிழக மக்களுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இன்கம் டேக்ஸு, அமலாக்கத்துறை இதெல்லாம் பற்றி தெரியாது. ஆனால் திராவிட மாடல் அரசியலில் எல்லாம் நல்லா தெரியுது அரசில். காரணம் மத்திய மாநில அரசுகளுடைய அவ்வளோ இணக்கம். அது இல்லாமல் அமலாக்கத்துறைக்கு இப்போ நிறையா ரைட்ஸ் இருக்குது, பல பேர் மாட்டுறாங்க. இது விஷயமா எதிர்கட்சிகள்லாம் எத்தனையோ தடவை சுப்ரீம் கோர்ட்டில் முறையிட்டும் அமலாக்கத்துறை இது ஒரு பெஞ்சில் தான் இருக்கே தவிர இன்னும் முழுமையாக முடிவெடுக்க முடியல. காரணம், ஒரு நாட்டில் தீவிரவாதம்லாம் எந்த அளவுக்கு மு முக்கியமாக நாட்டழிக்குமோ அதே அளவுக்கு முக்கியமானது சட்டவிரோத பண பரிமாற்றம். அமலாக்கத்துறைக்கு அதிக அதிகாரங்கள் நம்ம நாட்டில் வாஜ்பாய் பீரியடில் அப்புறம் மன்மோகன் பீரியட்லலாம் சட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. காரணம் என்னன்னா, World Trade Center, Twin Tower, அதற்கு அடுத்து தான் இதெல்லாம் நடந்தது. காரணம், சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் நடக்கும்போது அது டெரர் மணியாக போகலாம், ரெட் மணியாக போகலாம், எத்தனை வித மணிகளாக போகலாம். அந்த மாதிரி போகும்போது பல நாட்டுக்கு பிரச்சனைன்றதுனால அது பெரிய அளவில் பண்ணுறாங்க. ஏன் தீவிரவாதத்துக்கு ஆதரவு கொடுத்து பாகிஸ்தானே எஃப்ஏடிஎஃப்ன்ற லிஸ்ட்டில் பிளாக் லிஸ்ட்டில் வைக்கல? அவங்க ரொம்ப பொருளாதார நெருக்கடிலலாம் மாட்டினாங்களே. நாடுகளுக்கே அவ்வளோ பிரச்சனைன்னும் போது இது இருக்கிறது நியாயம் தானே. அப்படி இருக்கும்போது நம்ம செந்தில் பாலாஜி என்ன பண்ணார்? குவார்ட்டருக்குலாம் அஞ்சு ரூபா பத்து ரூபான்லாம் வாங்கினார். அடுத்து மின்சாரத்துறையில் நாலு பர்சன்ட் கமிஷன், அது இது நிறையா பிரச்சனை வந்து இப்போ எப்படி இருக்கார்? ஒரு வருஷத்துக்கு மேலே ஜெயிலில் இருக்கார். இப்போ முன்னாள் அமைச்சர் ஆகிட்டார். நம்ம பொன்முடி அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜரானார், விசாரணை நடத்தி விட்டுட்டாங்க. இப்போ அவர் சொத்து முடக்கம். ஏற்கனவே ஆறு அமைச்சருங்க பேர்லேயே இன்னொரு கேஸ் இருக்குன்னு அண்ணாமலை சொன்னார். இப்போ பிஜேபி கவர்மெண்ட் தானே, அவங்க வேலையை செய்கிறாங்க. இன்னும் இந்த தேர்தல் வரைக்கும் அதிரடி சரவடி இருக்கும், நடுவில் ஒரு அஞ்சு மாதம் தேர்தல் இப்போ முடிஞ்சிட்டு ஆரம்பிக்கிறாங்கன்ட்டு இந்த விஷயத்தில் காட்டியிருக்காங்க. இதில் என்ன பண்ண முடியும்? மாநில அரசு ஏற்கனவே அங்கித் திவாரின்றவரை அரெஸ்ட் பண்ணி மதுரை அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கெல்லாம் போய் ரைடு பண்ணாங்க. அது சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் இருக்குது. ஏன்னா சென்டர் விஷயத்தில் ஸ்டேட் அவ்வளோ சீக்கிரத்தில் தலையிட முடியாது. ஸ்டேட்டில் எப்படி மாநில உரிமைன்றாங்களா, மத்திய உரிமையில் எப்படி தலையிட முடியும்? அதனால் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நன்றி, வணக்கம்.